Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இத்தனை நாளாக டிப்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே பார்த்து கொஞ்சம் போராக இருக்கும் உங்களுக்கு. உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு சின்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இந்த ஷாப்பிங் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஷாப்பிங்காக இது இருக்கும். நான் என் நெக் செட் எல்லாம் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு மேம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் வந்து செலக்ட் பண்ணுறது எப்பயுமே வந்து எனக்கு சூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும், டாட்டருக்கு கொஞ்சம் கொடுக்கணும், பேத்தி கொஞ்சம் கொடுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் தான் நான் சூஸ் பண்ணுவேன். இப்போ என்னோடய செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்பிங் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த fancy jewels எல்லாமே சேலம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் வீரபாண்டி நகர்னு இருக்குது. அங்கே சேகர் ஸ்டோர்ஸ்னு ஒரு கடை இருக்குது. அங்கே தான் வந்து நான் வாங்கினேன். ஏற்கனவே வந்து நஷ்டமில்லாத சிறு தொழில் அப்படின்ற ஒரு வீடியோவில் என்னோடய கவரிங் செட் எல்லாமே நான் உங்களுக்கு கேரண்டி கவரிங் எல்லாம் காட்டியிருக்கேன். இப்போ இங்கேயும் அதே போல் நிறைய இருக்குது. கேரண்டி கவரிங்கும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஃபேன்சி ஜுவல்லர்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும், வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக அங்கே வாங்கிக்கலாம். இல்லை கொஞ்சம் தான் வேணும், செல்ஃப் யூஸ்க்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். ரொம்ப கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கடை வைக்கிறதுக்கு, வியாபாரத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அவங்க இன்னும் லெஸ் பண்ணி உங்களுக்கு தருவாங்க. இப்போ ஒவ்வொரு செட்டாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு செட் பார்த்திங்கன்னா இது ஒரு பேர்ல் செட். இதிலே வந்து இந்த ப்ளூ கலர் இது வருது. இதில் இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து 200 ருபீஸ். நம்மளுக்கு அவங்க கொடுக்குற ரேட் வந்து 125 ருபீஸ். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது ஸ்டெப் செயின் போல் இருக்குது. இது நீங்கள் நெக்கில் போட்டிங்கன்னா இது ஒன்று போட்டால் போதும், அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லா சாரீஸ்க்குமே பொருந்தும். இது இது வந்து பேர்லும் இருக்குது, ப்ளூ கலரும் இருக்குது. இங்கே ஸ்டோன் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மேலே ஸ்டோன் ஓட்ட வச்சுருக்காங்க. இது வந்து சின்ன குழந்தைங்க போடுற மாதிரி தான் இருக்குது கம்மல். பெரியவங்க போடும்போது இந்த கம்மல் இல்லாமல் இந்த நெக் செட் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து 125 ருபீஸ்க்கு ரொம்ப சீப்புன்னு தான் நான் சொல்வேன். இந்த கோத்த விதமும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து நல்லா இந்த ஒயரில் தான் கோத்துருக்காங்க, நூலெல்லாம் கிடையாது. அதனால் சீக்கிரமும் கட் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல். இது இந்த கிறிஸ்டல் வந்து ஒரிஜினல், பிளாஸ்டிக் கிடையாது, கிளாஸ் பீட்ஸ் தான் இது. இதெல்லாம் வந்து கேரண்டின்னு சொன்னாங்க அவங்க. இந்த பீடெல்லாம் பெரிய பீடு, இங்கே இருக்கிற பீடு எல்லாமே வந்து கேரண்டி, கலர் மாறாது அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் வந்து ஒரு லாங்காக வந்து ஸ்டெப் செயின், ஸ்டெப் கிடையாது, கொத்து செயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து பெரிய பெரிய பேர்லு. இந்த பேர்ல் வந்து மேலே வந்து தோல் உரியாது, பார்த்தாவே தெரியும். சில இது ரொம்ப ஒயிட் கலராக இருக்கும், அது வந்து கொஞ்சம் தோல் உரியும், இது வந்து உரியாது. கம்மலும் கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து 650, நம்மளுக்கு கொடுக்குற ரேட் வந்து 400. பின்னாலேயும் செயின் வந்து இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பேக் செயின் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஜுவல்லரி செய்கிற பீடு இது கிறிஸ்டல் மணி. இது ஒரு சரமே வந்து உங்களுக்கு 150 கிட்ட ஆகுது. இதில் எத்தனை சரம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதனால் இது சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். இது வந்து சக்கரை மணின்னு சொல்லுவாங்க. அதிலே நல்லா திக்காக கிட்டத்தட்ட எத்தனை சரம் இருக்குது, 20 இருக்குன்னு நினைக்கிறேன். Black colour. இது எல்லா சாரீஸ்க்குமே பொருந்தும். இதுலேயும் வந்து பேர்ல் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கம்மல் தான் வந்து பெரியவங்களுக்கு சூட் ஆகாது. அந்த வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு அதை கொடுத்துடலாம். இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் மாடல் வந்து அந்த ப்ளூ கலர் மாடல் போல தான். இங்கேயும் வந்து ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அது ஓவல் ஷேப், இது வந்து ஸ்கொயர் ஷேப். இது ரேட் வந்து எம்ஆர்பி வந்து 200, நம்மளுக்கு கொடுக்குற ரேட் வந்து 125. இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சு வீட்டில் வியாபாரம் கூட செய்யலாம். நல்ல கெயின் இருக்குது. நீங்களே பாருங்கள். எம்ஆர்பி ரேட் வந்து நீங்கள் விற்றீங்கன்னா எவ்வளோ கெயின் வருதுன்னு நீங்களே வந்து கணக்கு போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டெப் செயின் தான். இதில் க்ரீன் கலர் கிறிஸ்டல் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த பீடு. இந்த பீடு வந்து ஒரிஜினல் பீடு இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 750, நம்மளுக்கு கொடுக்குற ரேட் வந்து 400.
நீங்கள் 715 கஸ்டமருக்கு சொல்லிவிட்டு இதுலேருந்து நீங்கள் ஒரு 100 கூட லெஸ் பண்ணி நீங்கள் தரலாம். நல்ல கெயின் இருக்கும் உங்களுக்கு. இல்லை வீட்டு பக்கத்தில் ஏதாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சு கூட நீங்கள் கேரண்டி செயின்ஸோ இல்லை இந்த மாதிரி ஃபேன்சி ஜுவல்லரியோ வாங்கி வச்சு வாடகை கூட நீங்கள் விடலாம். வீட்டிலேருந்து ஒரு சிறு தொழில் போலயே நீங்கள் செய்யலாம். நிறைய நீங்கள் முதலீடு இதில் செய்ய தேவையில்லை. ஒரு 5 செட்டு 6 செட் அப்படி வாங்கி அது விற்ற பின்னால் அதுக்கப்புறம் கூட நீங்கள் 5-6 செட்டாக வாங்கி வாங்கி விற்றுக்கலாம். ஏன்னா நிறைய வந்து புது புது மாடல் வந்துக்கிட்டே இருக்கும், வாரம் வாரம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரே நாளில் போய் நிறைய அமௌண்ட் போட்டு ஒரே இதாக வாங்க வேணாம். 10 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் போனீங்கன்னா மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். பின்னாலேயும் வந்து இந்த மாதிரி த்ரெட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஹேங்கிங் இந்த மாதிரி பீட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டெப் செயின். இந்த ரெண்டு கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மேலெல்லாம் பேர்ல்ஸ் வருது. இங்கே இந்த சமோசா லாக் போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து இது மாறாது, ஸ்டெப் அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. எந்த சாரீக்கு வேணால் இது உங்களுக்கு மேட்ச் ஆகும். இது எம்ஆர்பி வந்து 500, நம்மளுக்கு கொடுக்குற ரேட் வந்து 300. இது எங்கள் வீட்டு குட்டிக்காக தான் இது வாங்கினேன். ரொம்ப ஹெவியாலாம் இல்லை. கீழே வந்து மெட்டல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கலரெல்லாம் மாறாது. இது ஏதோ சில்க் த்ரெட்டு போல் கொடுத்துருக்காங்க மேலே செயின். அதுக்கு மேலே ஒரு மெட்டல் மாதிரி வருது. பேக் செயின் இருக்குது. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து 200, நம்மளுக்கு கொடுத்த ரேட் வந்து 125. இதிலே நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் பிளாக் கலர் மட்டும் சூஸ் பண்ணேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. டாலரும் அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த பீட்ஸும் வந்து டபுள் ஷேடு போல் அவ்வளோ நல்லா இருந்தது. Copper sulphate blue with gold beads இது. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்தது. இது ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப். இது 170 போட்டிருக்கு எம்ஆர்பி. நம்மளுக்கு கொடுத்த ரேட் வந்து 100. பட்டு சாரிக்கெல்லாம் நம்ம வந்து இதை போடும்போது மேலே ரொம்ப அழகாக இருக்கும். பிளெயின் சாரீஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் வந்து கம்மல் கிடையாது, நெக் செட் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட் இது. இது MRP வந்து 350, நம்மளுக்கு கொடுத்தது வந்து 250. இது ஸ்டட்டோடு வருது. அதில் கீழே ஒரு ஹேங்கிங் முத்து தொங்குது. அதே போல் இங்கே டாலர்லேயும் இந்த ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் லைட் எல்லோ ஷேடாக இருக்குது. நல்ல லைட்டுக்கு வந்து ரொம்ப மினுமினுப்பாக இருக்குது. இந்த செயினோட டிசைன் வந்து ஹாலோ செயின். இது லைட் வெயிட்டாக இருக்குது. நல்ல படிமானமாக இருக்குது நம்ம போட்டுக்கிட்டோம்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லக்ஷ்மி செட் அப்படின்னு சொன்னாங்க. கம்மலும் அதே போல் லக்ஷ்மி தேவி உக்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஒவ்வொரு இதுவும் கீழே டாலர்லேயும் அப்படி தான், மேலே கம்மல்லையும் ரெண்டு லக்ஷ்மி தேவி உட்காந்துருக்க மாதிரி ஒரு சின்ன ஜிமிக்கி, அதுலேருந்து ஒரு முத்து தொங்குது, இங்கேயும் ஒரு முத்து. இந்த செட்டோட ரேட் பார்த்திங்கன்னா 450 MRP, நம்மளுக்கு கொடுத்த ரேட் வந்து 300. 300க்கு இது எவ்வளவோ பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். நம்ம வச்சுக்கிற விதத்தில் தான் இருக்குது. நாள் பட நாள் பட வந்து கலர் மாறும், நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம ஸ்வெட்டெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 20 இயர்ஸ் ஆகுது என்னோடய செட்டெல்லாம். அதெல்லாம் வந்து நான் இன்னமும் அப்படியே தான் வச்சுருக்கேன். அவங்க 6 months தான் கேரண்டி சொன்னாங்க. இன்றைக்கி வரைக்குமே என்கிட்ட வந்து அது ரொம்ப அப்படியே புதுசாக போல தான் இருக்குது. நம்ம அப்படியே இரும்பு பீரோவில் தூக்கி போடுறது, இல்லை போட்டுக்கிட்டே தூங்குறது, குளிக்கிறது, முகம் கழுவுறது, இதெல்லாம் செய்யாமல் இருந்தோம்னா இந்த ஜுவல்ஸ் எல்லாம் எத்தனை வருஷம் வேணால் நம்ம வச்சுக்கலாம். இது பாருங்கள், இது ரெண்டு முகப்பு மாதிரி வருது. கீழே வந்து செயின், ஸ்டெப் செயின் மாதிரி வருது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 450 வந்து MRP, 300 வந்து நம்மளுக்கு கொடுத்த ரேட். இங்கே சுருட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நெக்கில் போடும்போது நீட்டாக வருது. இதுலேயே வந்து முகப்பு வேறு வேறு டிசைனில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில், மெரூன் கலரில் fancy jewellery தான். இது உட்டன் பீடு போல் இருக்குது. காலேஜ் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிளெயின் சாரீஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா MRP வந்து 200, நம்மளுக்கு கொடுத்த ரேட் வந்து 140.
இப்போ அந்த ஏற்கனவே காட்டின அந்த மெரூன் செட்டில் இயர்ரிங்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து நெக்ஸ்ட் இது மல்டி கலர். இது அப்படியே ஒரு பெபிள் மாதிரி இருக்குது, ஃபிஷ் டேங்க்கில் போடுற பெபிள் மாதிரி. இது வந்து அப்படியே திரும்புது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த வீடு பார்த்தாவே, ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் பீடு. இது ப்ளூ ரெட் எல்லோ கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பெப்சி ப்ளூவும் இருக்குது. இந்த டாலரும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ரேட் வந்து 175, MRP வந்து 240. இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கடையோட அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நீங்கள் வேணும் ஐடியா இருக்குது அப்படின்னா பாருங்கள். உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக போட்டு தருவாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது இல்லாமல் ஹேர் பேண்ட் இருக்குது, நெயில் பாலிஷஸ் இருக்குது, அப்புறம் வந்து கிளிப்ஸ் இருக்குது. இல்லாத ஐட்டமே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஃபேன்சி ஸ்டோர் நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நிறைய அங்கே இருக்குது. பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்குது, கேரண்டி பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள் ஒரு தடவை. உங்கள் வீட்டுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் பாருங்கள். இந்த மாதிரி இதில் வந்து பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து நிறைய கெயின் இருக்குது. இந்த மாதிரி கெயின் இருக்கிற பிஸ்னஸை நீங்கள் சூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டும் கிடைக்கும். உங்களுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.